ஸோ இந்த பப்பி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். செப்டம்பர் டுவெண்ட்டி டூ நம்ம இவனை வந்து ரெஸ்கியூ பண்ணோம். ஸோ இவனுக்கு அடிபட்டு நம்ம சீக்கிரமாக ரெஸ்கியூ பண்ணியிருந்தோம் அப்படின்னா கால் வந்து எடுக்கிற நிலமை வந்திருக்காது. பட் என்ன அப்படின்னா நமக்கு ஒன் மந்த் கழிச்சு தான் இவனை வந்து பிடிக்க முடிஞ்சது. ஆள் பார்க்க தான் குட்டி குஞ்சா மாதிரி இருப்பான். பட் வந்து ரொம்ப துரு துருன்னு இருப்பான். இன்னுமே ஸ்டில் எங்ககிட்ட பழகலை, பக்கத்தில் போனால் கடிக்க வருவான். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, குட்டி காலை ஸ்ட்ரைட்டாக வச்சு கட்டு போட்டு பார்ப்போம், அப்படி சேரலை அப்படின்னா நம்ம காலை வந்து ரிமூவ் பண்ணி தான் ஆகணும்னு. நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணோம். பட் கால் வந்து ஸ்ட்ரைட்டே ஆகலை. ஆல்மோஸ்ட் டூ மந்த்ஸ் ஆகியும் அவனோட கால் வந்து ஸ்ட்ரைட் ஆகலை. ஸோ இதுக்கப்புறம் விட்டால் கால் ரொம்ப வீங்கிட்டே போயிட்டு இருந்தது. ஸோ டாக்டர் வந்து ஆம்புடேட் பண்ணி காலை ரிமூவ் பண்ணுறது தான் பெட்டர், அது த்ரீ லெக்கில் இருந்துக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நாங்கள் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போய் அவனுக்கு ஆம்புடேட்டுமே பண்ணியாச்சு. பட் அவன் ஸ்டில் நார்மலாக தான் இருக்கான். அவனால் வாக் பண்ண முடியுது. Because அந்த லெக்கை தாங்கி தாங்கி அவனுக்கு வந்து அந்த லெக் வீங்கினது தான் மிச்சம். பட் இப்போ வந்து அவன் ரொம்பவே நார்மலாக இருக்கான். ஸோ இவன் ஸ்டில் எங்கள் கூட தான் இனிமேக்கு கண்டினியூஸாக இருக்க போகிறான் அப்படின்றனால நாங்கள் கண்டிப்பாக அவனை நல்லா டேக் கேர் எடுத்து பார்த்துக்குவோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி எங்கேயா டாக் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்டார்டிங்லேயே அதை க்யூர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். லேட் ஆக ஆக அது வந்து இன்னும் வலிகளை தான் கண்டு இதுவாக இருக்கும். இவனை மேபி நாங்கள் ஸ்டார்டிங்கே பார்த்து எடுத்திருந்தா ஸ்டண்ட் வச்சு இவனை அப்பயே நம்ம சரி பண்ணியிருக்கலாம். பட் லேட் ஆக ஆக இவனோட காலே இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க, அவன் தைரியமாக இருக்கணும்னு. Thank you so much.